إنك حميد مجيد. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிகாட்டுதல்களில் சிறந்தது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டுதல். செயல்களில் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்படும் புதுமைகள், மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்படும் புதுமைகள் அனைத்தும் பிதாத்துக்கள், அனைத்து பிதாத்தும் வழிகேடு, வழிகேடு நம்மை நரகுக்கே இட்டுச் செல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் சொன்ன எச்சரிக்கை ஞாபகப்படுத்தியவனாக ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். முதலாவதாக அல்லாஹுவால் விதிக்கப்பட்ட ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லத்தில் உங்களையும் என்னையும் ஒன்றிணைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லாம் நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் அல்லாஹ் விதித்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மாளிகையில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு ஜும்மா தொழுகையை பற்றி, ஜும்மா தொழுகையினுடைய அடிப்படைகளை பற்றி நம்முடைய சமுதாயம் நிறைய விஷயங்களை அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். உலகத்திலே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிம்களாக பிறந்தவர்கள், முஃமின்களாக பிறந்தவர்கள் நாம் பார்ப்போம், முந்தி முன்னொரு காலத்தில் தொழாதவர்கள் பள்ளிக்கு ஐந்து நேரம் பள்ளிக்கு வரவில்லை என்று சொன்னாலும் ஜும்மாவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பார்கள், ஜும்மாவை விடமாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், மூன்று ஜும்மாக்களை யார் தவற விடுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் முத்திரையை இட்டு விடுவான். அவர்களுக்கு அல்லாஹ் கஃபலத்தை, அதாவது பராமுகத்தன்மையை ஏற்படுத்தி விடுவான். அதுக்கு பிறகு ஜும்மா ஒரு கணக்கா, அது அவருக்கு அவருடைய மனசுக்கு ஒரு பாரமானதாக ஆகிவிடாது என்ற அந்த செய்திகள் நம்முடைய சமுதாயத்தில் திரும்ப திரும்ப உணர்த்தப்பட்டதின் விளைவு ஜும்மாவை நம்முடைய சமுதாயம் ஐந்து நேரம் தொழாதவர்களும் ஜும்மாவுக்கு பள்ளிக்கு வந்து தொழுவார்கள். இப்படி ஜும்மா என்பது மிக முக்கியமான ஒரு கடமை என்பதை நம்முடைய சமுதாயம் மிகவும் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். ஆனால் அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா விஷயத்திலும் இறைவன் சோதனைகளை தருவான். மனிதர்களுக்கு, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் சோதனைகளை தருவான். அந்த சோதனைகளை எப்படி ஒரு மனிதர் வென்று அதன் மூலம் உறுதியாக இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களை, இந்த கொரோனாவுடைய இந்த பாதிப்பின் மூலம் நமக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான ஒரு சோதனை என்ன தெரியுமா? இந்த தொழுகை விஷயத்தில், தொழுகையினுடைய அடிப்படைகள் விஷயத்தில். ஏன்னா ஜும்மாவை இதுவரைக்கும் நம்முடைய சமுதாயத்தில் யாரும் விடல தானே. ஒன்றை விட்டு விட்டால் அடுத்தது இரண்டாவது விடுவது கஷ்டமல்ல, இரண்டை விட்டுவிட்டால் மூன்றாவது விடுவது கஷ்டமல்ல, மூன்றை விட்டுவிட்டால் அதற்கு பிறகு அவனுக்கு அந்த பிரச்சனையும் இருக்காது, அது மனசுக்கு ஒரு பாரம் இருக்காது. நாமெல்லாம் முதல் முதலாக ஜும்மாவை விட்ட அந்த தருணத்தில், ஜும்மா தொழாம நாங்கெல்லாம் வீட்டில் இருந்தோமே முதல் இந்த கொரோனாவுடைய பிரச்சனை சந்தர்ப்பத்தில், அப்போது நம்முடைய உள்ளங்கள் எந்த அளவுக்கு கனத்தது. அல்லாஹ்வுடைய ஒரு கடமையை நம்மால் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது, மிகவும் முக்கியமான இறைவனுடைய ஒரு கடமை அல்லவா என்று சொல்லி எங்கட மனசுல அது பற்றிய ஒரு அச்சம், அது பற்றிய ஒரு கவலை, அல்லாஹ் விதித்த ஒரு கடமையை விடக்கூடிய ஒரு சூழல் மிகப்பெரிய ஒரு சோதனை என்று அந்த ஜும்மாவை விட்டதினால் பல பேர் கஷ்டப்பட்டார்கள். உள்ளத்தால் உண்மையிலே பலவாறு கஷ்டப்படக்கூடிய மக்களை நாம் பார்த்தோம். ஏன்னு சொன்னா இது சாதாரண ஒரு விஷயம் அல்ல என்று. ஆனால் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்தடுத்து வாரங்கள் ஜும்மாக்கள் இல்லாமல் இருந்த அந்த காலம் நம்முடைய உள்ளத்துக்கு ஜும்மா என்பது ஒரு சாதாரண விஷயம் போன்றாகிவிட்டது. நம்முடைய உள்ளங்களை அடுத்தடுத்த ஜும்மாக்கள் விட்டதன் விளைவு, அது விடக்கூடிய நிர்பந்தம். அல்லாஹ் வந்து அந்த நிர்பந்தத்தை ஏற்றுக்கொள்வான். கவர்மெண்ட் ஒரு ஆர்டரை போடுது, நாங்கள் கட்டுப்பட வேண்டியது இந்த இடத்திலே. இறைவன் அதை நிர்பந்த ரீதியில் ஒரு மனிதன் கட்டுப்படுவதை இறைவன் குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதற்கு பிறகு கவர்மெண்ட் ஆர்டரையும் தளர்த்தி விட்டு ஜும்மா செய்ய முடியும் என்று சொல்லக்கூடிய நிலையில் நிறைய பேர் ஜும்மாக்களை விடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதற்கு பிறகு ஜும்மா செய்ய தொழுவதற்கு அனுமதி அரசாங்க ரீதியாக கிடைக்கிறது, வரையறைகள் வருகிறது, இத்தனை பேர் தான் ஜும்மாவுக்கு இருக்க வேண்டும் என்ற வரையறைகள் போடப்படுகிறது. இப்படி போடப்பட்டதற்கு பிறகு ஜும்மா தொழுகையை பற்றி நம்முடைய சமுதாயம் முந்தி ஜும்மாண்டா எப்ப இருந்தாலும் தொலாட்டியும் எந்த தொழுகையை தொலாட்டியும் வெள்ளிக்கிழமை நேரத்தோட பள்ளிக்கு வந்து ஓடி வந்து நிக்கிற அந்த தன்மை இல்லாம போய் ஏற்கனவே எத்தனை ஜும்மா விட்டுட்டோம், அதோட உண்டு இது. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒன்றை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் விட்டது அல்லாஹ்விடத்தில் அனுமதி சொல்வதற்குரிய காரணம் இருந்தது, நிர்பந்தம் என்ற ஒரு சூழல் இருந்தது. அல்லாஹ் கேட்டா சொல்லல, நிர்பந்தத்துக்காக விட்டோம். ஆனால் இரண்டாவது இதற்கு பிறகு விடக்கூடிய ஜும்மாக்கள் இருக்கிறதல்லவா, அதற்கு பிறகு அது இறைவன்ட்ட எந்த காரணமும் சொல்லி தப்பிக்கல. ஏன்? ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டாங்க, ஜும்மாக்களை விடக்கூடியவரை பற்றி அவருடைய உள்ளத்தில் நாம் என்ன செய்வோம், முத்திரையிடுவோம். முத்திரையிடுவது மட்டுமல்ல, அவருக்கு பராமுகத்தை ஏற்படுத்தி விடுவோம் என்று ரசூலுல்லாஹ்வுடைய எச்சரிக்கை இருக்கிறது. ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதுவும் ஒரு சாதாரண விஷயம் போன்று நாம் என்ன செய்து விடுவோம், அதற்கு பிறகு அதை லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு நானும் நீங்களும் ஷைத்தான் என்னையும் உங்களையும் இந்த சோதனையின் மூலம் வீழ்த்தி விடுகின்றான். அல்லாஹ் பார்க்கிறான், இதுல யாரு உண்மையில இறைவனுக்கு உறுதியாக நின்று தொழுதவர்கள் என்பதை பார்ப்பதற்காக. ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இப்போது ஜும்மா தொழுகையை பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சர்ச்சை, நாற்பது பேர் தான் ஜும்மா தொழணும், நாற்பது பேர் இருந்தால் தான் ஜும்மா கூடுமாகும், அதற்கு கீழுள்ளவர்கள் ஜும்மா தொழ முடியாது என்பது போன்ற அடிப்படைகள் சொல்லப்பட்டது. கடந்த காலங்களில் இது கட்டாயம், அது இல்லாட்டி ஜும்மா கூடாது என்ற அடிப்படைகள் விதைக்கப்பட்டது. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இது அல்லாஹுக்குரிய மார்க்கம். அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், தூய்மையான இந்த மார்க்கம் அல்லாஹுக்குரியது, வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. எனக்கோ உங்களுக்கோ ஒரு சமுதாயத்துக்கோ ஒரு கூட்டத்திற்கோ ஒரு பிரிவுக்கோ யாருக்கும் இது எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் சொல்வதுதான் சட்டம் என்று சொல்ல முடியாது. யார் எதை சொல்வதாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வினுடைய தூதரிடத்திலும் அதற்கான அடிப்படைகள் ஆதாரங்கள் இருக்க வேண்டும். அது அல்லாமல் உலகமே ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னாலும் அது மார்க்கமாக ஆகாது. மார்க்கம் என்பது இறைவனும் இறை தூதரும் சொல்வது. இதை நான் சொல்லவில்லை, அல்லாஹ் திருமறை குர்ஆனில் தெளிவாக சொல்கிறான். இத்தபியுமா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும். சூரா அல் அராஃப்னுடைய திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இத்தபியுமா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்டதை பின்பற்றுங்கள். வலா தத்தபியு மின் தூனிஹி அவுலியா, அதை விடுத்து வேற எதையும் நீங்க பின்பற்றிடாதீங்க. அல்லாஹ் இந்த வார வஹி செய்தியை பின்பற்றுங்க. அதை மட்டும் சொல்லல, அல்லாஹ் வஹியை பின்பற்றுங்க சொல்லிட்டு நிப்பாட்டல்ல, அது அல்லாததை பின்பற்றவும் வானன்னு சொல்லிட்டான். இப்ப அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்களே, வஹிதான் ஒரு மனிதனுடைய அடிப்படை, வஹிதான் ஒரு மனிதனுடைய அடிப்படை. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இன்னும் தெளிவாக சூரா அஹ்ஸாபில் சொல்லும் பொழுது மா கான் லி முஃமினின் வலா முஃமினத்தின், முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும், உலகத்துள்ள எல்லாரும் அடங்குவாங்க. முஃமினான ஆண்கள் உலகத்துல யார் இருந்தாலும் சரி, யாராக முஃமினான பெண்ணாக இருந்தாலும் சரி, மா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்து விட்டார்கள் என்றால் ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரி, அந்த விஷயத்தில் சுய விருப்பம் கொள்வதற்கு எந்த ஒரு முஃமினுக்கும் அல்லாஹ் இடம் வைக்கவில்லை. எனக்கு அது பிடிக்கல, எனக்கு அது விருப்பம் இல்லை, எல்லாரும் அதை சொல்றாங்க, அதனால நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன், அதுக்கு குர்ஆன் தடை போடுவது. குர்ஆனை படிச்சோம்னு சொன்னா அல்லாஹ் தெளிவா சொல்றான், மா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின், முஃமினான எந்த ஆணாக இருந்தாலும் எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, இதா கலல்லாஹு வ ரசூலு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முடிவெடுத்து விட்டால் அதற்கு மிஞ்சி போதற்குரிய அதிகாரம் அல்லாஹ் எனக்கோ உங்களுக்கோ ஒரு கூட்டத்துக்கோ ஒரு ஜமாத்துக்கோ ஒரு பிரிவுக்கோ யாருக்கும் தரவில்லை. அது எந்த பிரிவா இருந்தாலும் சரி, முஸ்லீம்களை இயக்கிக் கொண்டிருந்தாலும் சரி, முஸ்லீம்களுடைய தலைமை என்று சொன்னாலும் சரி, என்ன பேர்ல இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களுக்கு எதிராக தூதரனுடைய வார்த்தைகளுக்கு எதிராக பேசுவதற்கு சட்டம் சொல்வதற்கு எந்த அதிகாரத்தையும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் அல்லாஹ் திருவையாக திருமறை குர்ஆனில் சொல்கிறான், வஅத்திஉல்லாஹ வ ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரமுடையவர்களுக்கு கட்டுப்படுங்கள். ஃபஇன் தனாஸஅதும் ஃபி ஷைஇன், ஏதாவது ஒன்றில் அவர்களோடு உங்களுக்கு முரண்பாடு ஏற்படும் என்றால் ஃபர்ருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹ்வின் தூதரின் பக்கமும் மீண்டு விடுங்கள். இதுதான் மோமின்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஏதாவது ஒரு பிரச்சனை பிறகுன்னா ஃபர்ருத்து இலல்லாஹ் வர் ரசூல், அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வுடைய தூதருடைய பக்கம் திரும்பிடணும், வேற யாரோட பக்கம் திரும்புவதற்கு அதிகாரம் கிடையாது. இப்ப அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஜும்மாக்கள் அரசாங்கத்தில் அனுமதிக்கு குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட அளவு வரையும் எடுத்துட்டு, உதாரணத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் ஜும்மா தொலைலுண்டா அந்த இருபத்தஞ்சு பேர் தொலைட்டும், மத்தவங்களுக்கு அல்லாட்ட ஒரு காரணம் சொல்லல, நான் இருபத்தஞ்சு பேர்ல நானும் போட்டி போட்டேன் போகலாம் போச்சுன்னா அது நியாயம். ஆனா இருபத்தஞ்சு பேருடைய ஜும்மாவையும் நாற்பது பேர் இல்லாமல் நடத்த முடியாது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லணும். ஒரு அல்லாஹ்வுடைய கடமையை, இறைவன் விதித்த ஒரு மார்க்க தீர்ப்பை சட்டமாக்குகின்ற அதிகாரம் யாருக்கும் இல்லை. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாற்பது என்று சொல்லக்கூடியவர்கள் ஏன் சொல்கிறார்கள் என்று பார்த்தால் நாம் பார்க்கிறோம் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு முந்தி முதல் ஜும்மா இஸ்லாத்தில் நடக்கக்கூடிய அந்த ஜும்மாவை பற்றி வரக்கூடிய செய்தியில் முதலில் ரசூலுல்லாஹ் வந்துட்டு சந்திச்சுட்டு போனவர்கள் நாற்பது பேர் இருந்தார்கள். அவருக்கு ரசூலுல்லாஹ் ஜும்மா தொழுகிறதுக்கு அவங்க வந்து தொழுகைக்கு அனுமதி கேட்டார்கள், கொடுத்தார்கள், நாற்பது பேர் தொழுதார்கள். இங்க ரசூலுல்லாஹ் நாற்பது பேர் தான் நீக்கணும் இல்லை, அவங்க ரசூலுல்லாஹ் பார்க்க வந்தது நாற்பது, அந்த நாற்பது பேர் தொழுதார்கள். இதையே இன்றைக்கு ஜும்மாவுடைய கடமையாக சட்டமாக ஆக்கப்பட்டு விட்டது. ஆனால் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் இந்த கருத்தில் இருக்கிறார்கள். அதனால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இலங்கை வாழ் முஸ்லிம்களும் நாற்பது தான் கடமை என்பதை உணர வேண்டும்.
அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த செய்தியை நாம் பார்த்தோம்னு சொன்னா இமாம் ஷாஃபி அவர்களை நாம் குறை சொல்வதற்கில்லை. மிகச்சிறந்த அறிஞர் அவர். அவருடைய அறிவு திறமைக்கோ அவருடைய மார்க்க நிலைப்பாடுகளிலோ எந்தவித இதுவும் இல்லை. அவ்வளவு ஒரு மிகச்சிறந்த இஸ்லாமிய வரலாறு கண்ட மிகச்சிறந்த அறிஞர் என்பதில் எமக்கு எல்லளவும் சந்தேகமில்லை. ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு சில செய்திகள் ஒரு சில சந்தர்ப்பங்களில் சில அறிஞர்களுக்கு அறியாமல் அல்லது விடுபட்டு விடும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பொதுவாக இந்த செய்தியை, ஒரு சில செய்தியை இதுக்கு மாற்றமாக வரக்கூடிய செய்திகளை அறியாததின் காரணத்தினால் இப்படி ஒரு செய்தி இருப்பதின் அடிப்படையில் இது இது மட்டும்தான் தெரிஞ்ச செய்தி இருக்கிறது என்ற அடிப்படையில் எடுத்த முடிவு அது. ஆனால் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, புகாரியில் ஒன்பது நூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தி, சஹீஹ் புகாரி, நீங்க தமிழாக்கவும் வந்து இது எடுத்து படிச்சீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அதுல தெளிவாக வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா செய்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மா செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒட்டகத்தில் ஒரு வியாபார கூட்டம் வருகிறது மதீனாவுக்கு. இப்படி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைக்குள்ள நிலையில், இன்றைக்கு நாங்க கடையை போட்டு எனி டைம் வாங்கிலும், அன்றைக்கு வார டைம் மட்டும்தான் வாங்கிலும். அன்றைக்குள்ள வியாபார முறை அவங்க எப்ப வாராங்களோ அப்ப அந்த பொருளை வாங்கிலும், அதுக்கு ஓடி போய் அந்த டைம்ல எடுத்தா தான் அதை வாங்கிக் கொள்ளிலும். இப்படி ஒரு சூழ்நிலை. இந்த சந்தர்ப்பத்தில் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சஹாபாக்கள் எல்லாம் ஜும்மா தொழுகையில் ஆரம்ப காலகட்டம் இது, மதீனாவுக்கு வந்து ஆரம்ப காலத்துல நடக்கிற ஒரு செய்தி. சஹாபாக்கள் எல்லாம் ஜும்மாவில் இருந்துட்டு இருக்கிற நேரத்துல வியாபார பயண கூட்டம், அந்த வியாபார கூட்டமும் வந்து விட்டது. வந்து பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் உடனே இருந்த அந்த நபித்தோழர்களில் கணிசமானவர்கள் அந்த வியாபார கூட்டம் வந்த செய்தியை கேட்டோன்னு உடனே அங்க போயிட்டாங்க, ஜும்மாவை விட்டுட்டு. இப்ப பள்ளியில யார் இருக்கிறான்னு கேட்டா பனிரெண்டு நபித்தோழர்கள் இருக்கிறார். மஸ்ஜிது நபவியில ரசூலுல்லாஹ்வோட பள்ளியில பனிரெண்டு நபித்தோழர்கள் இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பனிரெண்டு பேருக்கும் ஜும்மா செய்தார். மத்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் திருமறை குர்ஆனுடைய வசனம் இறக்கு, தரக்கு காயிமா, நீங்கள் அல்லாஹ் சூரா ஜும்மாவுடைய வசனம், நபியை நீங்க என்ன செய்கிறீர்கள், வியாபாரத்தை பொருட்களை கண்டா ரசூலுல்லாஹை விட்டுட்டு நீங்க இந்த நபி அவர்களை விட்டு விட்டு நீங்கள் ஓடிவிடுவீர்கள், அப்படி செல்ல வேண்டாம். அந்த அந்த சட்டம் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. தெரிந்தால் சஹாபாக்கள் போகிறதும் இல்லை, ஆரம்ப நிலை தானே. தெரியாதனால சஹாபாக்கள் விட்டுட்டு ஒரு பெரிய விஷயம் இல்லை, எப்பயாவது கிடைக்கிறது தானே முக்கியம்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த இடத்துல நம்ம விளங்கணும், ஜும்மா எவ்வளவு பெரிய முக்கியம்ன்றதுனால அல்லாஹ் உடனே வசனத்தை இறக்கி அப்படி போக முடியாது, அது எப்ப வந்தாலும் சரி நீங்க முதல்ல ஜும்மாவுக்கு தான் வரணும். ஏன்னா நிறைய பேர் கடையை வச்சுட்டு கடை <coughs> பிசினஸ் போகும், இல்லாட்டி அந்த அந்த நேரத்துல வியாபாரம் பண்ணி கேளுன்னு சொல்லிட்டு ஜும்மாவுக்கு வராம இருக்கிறார்கள். இது அதற்கெல்லாம் மாற்றமான செய்தி இது. இந்த செய்தியில் தெளிவாக வருகிறது, பனிரெண்டு நபி தோழர்கள் அங்கு இருந்தார், ரசூலுல்லாஹ் ஜும்மா செஞ்சாங்க. இது புகாரில் வரக்கூடிய செய்தி.
நபி அவர்கள் பன்னெண்டு நபி தோழர்களை வச்சு ஜும்மா செய்யறாங்கன்னு சொன்னா நாற்பது என்ற அளவு எனக்கும் உங்களுக்கும் போடையிலுமா? யாருக்காவது போடையிலுமா? அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது விமர்சனமானதற்கு பிறகு இப்ப நவீனமாக அடுத்த என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் நாற்பது பிரச்சனை இல்ல, இந்த ஹதீஸ்கள் எல்லாம் எடுத்து காட்டப்பட்டு இப்படி செய்வது பிழை என்று சொன்னதற்கு பிறகு இப்ப என்ன ஃபத்வான்னு கேட்டா நாற்பது பேர்கள் அல்ல, நாற்பது பேர் விரும்பினால் நாற்பது பேர்களுக்கு குறைவாக தொழுது கொள்ளுங்கள் நிர்பந்த கட்டத்தில், ஆனால் லுகரையும் சேர்த்து தொழுது கொள்ளுங்கள். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒன்று ஜும்மா தொழணும், இல்லாட்டி லுகர் தொழணும். ஜும்மான்றது ஒரு கடமை, ஒன்றை செஞ்சுட்டு இன்னொன்று எக்ஸ்ட்ராவை. உதாரணத்துக்கு ஒரு தொழுகை லுகரை தொழுதா இன்னொரு தொழுகையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். யார் கொடுக்கிற அனுமதி இது? இறைவன் புறத்தில் இருந்து வந்த அனுமதியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் மிக பகிரங்கமாக எதிர்த்தார்கள். நான் ஆரம்பத்திலே என்னுடைய உரையில் உங்களுக்கு முதலில் சொன்ன செய்தி, முதல் முதலில் சொன்ன செய்தி என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உரை ஆற்றுவதாக இருந்தாலும் மிம்பரில் ஏறி ரசூலுல்லாஹ் ஒரு உரையை தொடங்குவதாக இருந்தால் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், மார்க்கத்தில் மிகவும் கெட்டது அதில் புதுமைகளை உண்டு பண்ணுவது, அப்படி சொல்லித்தான் ஆரம்பிப்பாங்க. அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க. எல்லா உரைகளையும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கன்னு ஹதீஸ்ல வருது. ஆனால் இன்றைக்கு குர்ஆன் சுன்னா பேசாத, குர்ஆன் சுன்னாவை பற்றி மக்களிடத்தில் சொல்லாத இது போன்ற ஃபத்வாக்களை கொடுக்கக்கூடிய மற்ற ஆலிம்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஜும்மாவுல ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஆரம்பம் இருக்காது. ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த அடிப்படைகள் குர்ஆன் சுன்னாவுடைய இந்த வசனங்கள் ரசூலுல்லாஹ் எப்பவும் மக்களுக்கு பிதாத்தை பற்றி எச்சரிக்கை செய்துட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அது இல்லை. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், மன் அமில அமலன் ஃபலைஸ அலைஹி அம்ருனா, யார் ஒரு செயல்பாடை செய்கிறாரோ ஃபலைஸ அலைஹி அம்ருனா, நம்முடைய கட்டளை, யாருடைய? இறைவனுடைய இறை தூதருடைய கட்டளை அதில் இல்லை என்றால் ஃபஹுவ ரத்துன், அது மறுக்கப்படும். மன் அஹதஸ, யார் புதிதாக ஒன்றை உருவாக்குகிறாரோ இந்த மார்க்கத்தில் அது மறுக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதை மட்டும் சொல்லல ரசூலுல்லாஹ் மிக கடுமையாக இதை எச்சரிக்கிறார்கள் பித்அத்துக்களை. நானும் நீங்கள் ரசூலுல்லாஹ் பன்னெண்டு பேரை வச்சு ஜும்மா தொழுகிறாங்க, பன்னெண்டு பேர் வச்சு இருந்தாங்க, அங்க ஆறு பேர் இருந்தா அங்கே ஆறு பேருக்கு வச்சுப்பாங்க, மூணு பேர் இருந்தா மூணு பேருக்கும் தொழுகை வச்சுப்பாங்க ரசூலுல்லாஹ். அளவீடுகளை ஜும்மா என்று சொன்னால் கூட்டு தொழுகை, கூட்டாக இருந்து நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமை. அதற்கு நாற்பது பேர் ஐம்பது பேர் என்ற எந்த வரையறையும் சொல்லவில்லை. அல்லாஹ்வின் தூதர் செய்த பன்னிரண்டு பேரோடு செய்த ஜும்மா நாற்பது பேர் சரி என்றால் அல்லாஹ்வின் தூதர் செய்த பன்னிரண்டு பேரோடு செய்த ஜும்மா பாத்தில். அப்ப ரசூலுல்லாஹ் லுஹர் தொழுது காட்டினாங்களா?
பன்னெண்டு ரக்கா தொழு பன்னெண்டு பேரை வச்சு தொழுதுட்டு இப்ப இருக்கிறது பன்னெண்டு தான், அதனால நாங்க என்ன செய்வோம், எல்லாரும் லுகர் தொழுவோம்னு தொழுதார்கள். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஒமன் அலல்லு மிம்மன் இத்தப ஹவாஹு பிகைரி ஹுதம் மினல்லாஹ், அல்லாஹ்விடம் இருந்து வந்த ஒமன் அலல்லு, எவன் மிகப்பெரிய அநியாயக்காரன் அல்லாஹ் கேட்கிறான். ஒமன் அலல்லு மிம்மன் இத்தப ஹவாஹு பிகைரி ஹுதம் மினல்லாஹ், அல்லாஹ்விடம் இருந்து வந்த ஹுதன் நேர்வழி இருக்க வேறொரு வழியை, வேறொரு அடிப்படையை, தன்னுடைய மனோ இச்சையை எவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவனை விட உலகத்தில் மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் என்று கேட்கிறான் அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சும்ம தஹ்லுஃபு மின் பஅதி ஹுலூஃப், உங்களுக்கு பிறகு ஒரு கூட்டத்தினர்கள் வருவார்கள், என்ன செய்வார்கள் தெரியுமா? யஃஅலூன மா லா யுஅமரூன், கட்டளையிடப்படாததை செய்வார்கள். அவர்களுக்கு இஸ்லாம் கட்டளையிட்டிருக்காது, அதை அவர்கள் மார்க்கமாக செய்வார்கள். அவர்கள் தான் தோன்றித்தனமாக அமல் செய்வார்கள். அவர்களை பற்றி சொல்கிறது சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபமன் ஜாஹதஹும் பியதி, அவர்களோடு தன்னுடைய கையால் யார் போராடுகிறாரோ ஃபஹுவ முஅமின், அவன் முஅமின். ஃபமன் ஜாஹதஹும் பிலிசானி, யார் அவர்களோடு தன்னுடைய நாவால் போராடுகிறானோ ஃபஹுவ முஅமின், அவன் முஅமின். ஃபமன் ஜாஹதஹும் பிகல்பி, யார் உள்ளத்தால் அவர்களோடு போராடுகிறாரோ, யாரு மார்க்கத்துல புதுசா உருவாக்குறாங்க, புதுசா செய்யறாங்க, கட்டளையிடப்படாத செய்யறாங்க, இல்லாததை செய்யறாங்க, இப்படி செய்யக்கூடிய மக்களோடு யார் தன்னுடைய கையால் தன்னுடைய நாவால், அதுவும் இல்லைண்டா கடைசா என்ன சொல்றாங்க, கல்வி உள்ளத்தால் போராடுகிறாரோ ஃபஹுவ முஅமின், அவன் இறை நம்பிக்கையாளன். வலைஸ வரா ஸாலிக மினல் ஈமானி ஹப்பத்து ஹர்தல், இதற்கு பிறகு ஈமானில் இருந்து கடுகின் விதை அளவு கூட இல்லை. முஸ்லிமில் பதிவாக இருக்கக்கூடிய செய்தி. இதற்கு பிறகு அவன் உள்ளத்துல, எதுக்கு பிறகு உள்ளத்தால, கடைசி நிலைமை உள்ளத்தால, உள்ளத்தால வெறுக்கிறேன்னு சொன்னா அதை ஒதுங்குற. நான் வெறுக்கிற ஒரு இடத்துல போய் நிப்பா நிப்பேனா? நிக்க மாட்டேன். அப்ப அந்த ஒதுங்குதல் என்பது கடைசி நிலை. இதற்கு பிறகு உள்ளவர்களுடைய உள்ளத்தில் ஈமான் கடுகின் விதையளவு கூட இல்லை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதே போன்ற வார்த்தையை சொல்லிவிட்டு, யார் உள்ளத்தால், யார் உங்களை ஒரு முன்கரன் ஒரு தீமையை பார்க்கிறாரோ ஃபல்யுகையிர்ஹு பியதி, கையால் தடுக்கட்டும், நாவால் தடுக்கட்டும், ஃபபிலிசானி, உள்ளத்தால் தடுக்கட்டும். அதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உள்ளத்தால தடுக்கிற தடுக்கிறது அத்அஃபுல் ஈமான், ஈமானில் மிக மிக பலவீனமானது. கடைசி நிலை. அத்அஃப் என்று சொன்னால் ரொம்ப பலவீனத்துக்கு சொல்றது, அந்த அளவுக்கு பலவீனமானது என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றார். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆகவே இது அல்லாஹ்வினுடைய மார்க்கம். எனக்கோ உங்களுக்கோ ஒரு கூட்டத்திற்கோ ஒரு சமுதாயத்திற்கோ முடிவெடுக்க முடியாது.
அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நானும் நீங்களும் அல்லாஹ் சொன்ன விதத்தில் தான் முடிவெடுக்க. அல்லாஹ் சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீரோ அவ்வாறு சொல்லுங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அதுல கூட்டவோ குறைக்கவோ மாத்தவோ திருப்பவோ அது உடுபட்டா இதை செய்வோம் இதை செஞ்சா அதை விடுவோம். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்கு அனுமதியே இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த மார்க்கத்துல மாத்தவே இயலான்றதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை ஒரு நபிக்கு ஒரு சகோதரருக்கு சொல்லிக் கொடுக்கிறார், ஒரு நபித்தோழருக்கு ஒரு துவாவை சொல்லிக் கொடுக்கிறார். ரசூலு கல்லதி அர்சல்த, நபியு கல்லதி அர்சல்த, ரெண்டு வார்த்தை வருகிறது. இவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறது நபியு கல்லதி அர்சல்த, அவர் சொல்கிறார் ரசூலு கல்லதி அர்சல்த. நபி ரசூல் எந்த பெரிய வார்த்தையிலும் கூட பெரிய பிரச்சனை இல்லை. அப்படி இருக்க அந்த அந்த சகோதரர் அந்த நபித்தோழர் சொன்னது என்னன்னு கேட்டா நபியு கல்லதி அர்சல்த, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தது நபி நபியு கல்லதி அர்சல்த, அவர் சொன்னார் ரசூலு கல்லதி அர்சல்த. அது பாக்குறது அந்த வார்த்தை வந்து ரசூலு கல்லதி அர்சல்தன்னா ரெண்டும் ஒரே வார்த்தை, லேசாகிது. நான் உனக்கு எவ்வாறு கட்டளையிட்டோனே அவ்வாறு செய் ரசூலுல்லாஹ். திரும்ப சொல்ல சொல்லிட்டு அப்படி சொல்லவானா நான் சொன்னது தான் சொல்லுவேன், அதுக்கு மேல சொல்ல வேண்டாம். ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி ஒரு மார்க்கத்திலிருந்து இருந்து கொண்டு நானும் நீங்களும் என்னுடைய மனோ இச்சைக்கும் என்னுடைய விருப்பத்துக்கும் என்னுடைய சமுதாயத்தின் விருப்பத்துக்கும் எல்லார விருப்பத்துக்கும் நடைமுறைப்படுத்த முடியாது. ஆகவே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை குர்ஆனை சுன்னாவை நானும் நீங்களும் இறைவன் சொன்ன விதத்தில் ஏற்று நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையில் சாதாரண மசாலாக்கள், சாதாரண பிரச்சனைகள், அதாவது இரண்டுக்கும் உடன்பாடு உள்ள சில செய்திகளை பற்றி ஜும்மா மேடைகளில் எல்லாம் பேசுவது கிடையாது. ஆனால் இது அப்பட்டமாக குர்ஆன் சுன்னாவை அப்பட்டமாக ரசூலுல்லாஹ் அதுக்கு மாத்தமா நடந்து தெளிவான ஹதீஸ் இருக்க, தெளிவான வார்த்தைகள் இருக்க, அதற்கு மாற்றமாக பித்ஆவை குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக மார்க்கத்தில் பித்ஆத் என்பது எவ்வளவு பெரிய பயங்கரமான மோசமானதாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப அதை உணர்த்துவார்கள், திரும்ப திரும்ப மக்களுக்கு அதை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் மிக கடுமை கடுமை காட்டிய ஒரு இடம். திரும்ப திரும்ப மக்களுக்கு இதை செஞ்சிடாதீங்க, செய்யா மார்க்கம் சொன்ன ஒன்றை விட்டால் அல்லாஹ்விடத்துல போய் யா அல்லாஹ் என் பலகீனத்திட்டால விட்டேன்னு சொல்லி அது தௌபா கேட்டு அல்லாஹ் மன்னிச்சா மன்னிச்சுக்கலும். ஆனா இது என்ன தெரியுமா அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஒன்றை சொல்லாத நாம் ஒன்றை சொல்லி கொடுத்தோம்னா இறைவனுக்கு பாடம் நடத்துற மாதிரி, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருக்காவது பிடிக்குமா? சாதாரண உதாரணத்துக்கு எங்கள்கிட்ட வேலை செய்யற ஒருத்தர் நான் சொன்ன கட்டளைக்கு மாற்றமா அவர் மாத்தமா செஞ்சு செய்யறாருன்னு கேட்டா எங்களுக்கு கோபம் வருதா இல்லையா? அல்லாஹ்விடத்துல நாம் வேலைக்கார மனுஷன் ரெண்டு பேரும் மனுஷன். ஆனா இறைவன்றவன் அவன் அந்தஸ்து என்ன, நம்முடைய அந்தஸ்து என்ன? அவன் ஒரு கட்டளை இட்டு இருக்க நானும் நீங்களும் எனக்கு விருப்பமாக இருக்கிறது எல்லாரும் படி செய்கிறார்கள் என்று ஒன்றை செய்ய முடியுமா? ஆகவே அன்புக்கணிய இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்க விஷயத்தில் இறைவனுடைய கட்டளையை தவிர இறை தூதரனுடைய வார்த்தைகளை தவிர நாம் எதையும் குர்ஆன் சுன்னா அல்லாத விஷயங்களை மார்க்கமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
அல்லாஹ்வுடைய தூதருடைய வஹி தெளிவாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டம் உலகத்தில் எல்லா விஷயத்துக்கும் சட்டம் சொல்லப்பட்டு விட்டது, எல்லா அடிப்படைகளுக்கும் இஸ்லாம் சட்டம் சொல்லிவிட்டது. அதை ஒரு குறிப்பிட்ட ஜமாத்துக்குள், குறிப்பிட்ட இயக்கத்துக்குள், குறிப்பிட்ட மதுஹபுக்குள், குறிப்பிட்ட ஒரு வர்க்கத்துக்கு மட்டும் எடுத்துக்கொள்வது என்பது மிகப்பெரிய அநியாயம். அப்படி எடுத்து ஒரு மிகப்பெரிய சமுதாயத்துக்கு அநீதி இழைப்பு என்பது அதைவிட மிகப்பெரிய அநியாயம். பொறுப்பு வாய்ந்தவர்கள், பொறுப்பு கூறக்கூடியவர்கள் இந்த விஷயத்தில் குர்ஆனை மற்றவர்களுடைய கதையை மற்றவர்கள் பேசக்கூடியதை பார்க்க தேவையில்லை. அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்து புரட்டி படிக்கட்டும். தூதரனுடைய வழிகாட்டல், புகாரி இமாம் அவர்கள் கிதாபுல் ஜும்மா, ஜும்மாவுடைய பாடம் என்ற பகுதியில் தான் இந்த ஹதீஸை தெளிவாக கொண்டு வருகிறார்கள். ஜும்மாவுடைய பாடம் என்று அல்லாஹாக புகாரி இமாம் அவர்கள் இந்த விஷயத்தை கொண்டு வருகிறார்கள். ஜும்மாவை பத்தி ஃபத்வா கொடுக்குறாங்கன்னா ஜும்மாவோட பாடத்துல என்ன சொல்லுதுன்னு அதுக்கும் பார்த்துட்டு ஃபத்வா கொடுக்க கூடாது. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது மாதிரி நிறைய ஆதாரங்கள் காட்டலாம். ஆனால் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆன் சுன்னா ஒரு விஷயத்தை ஒன்று தெளிவா சொன்னாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளணும். இல்லைன்னு சொன்னா குர்ஆன் சுன்னாவுக்கு நம்ம கட்டுப்படலைன்னு வைங்க. அத்தி அல்லாஹ் அத்தி உர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அதுக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாவமான பயங்கரமான ஒரு நிலைக்கு என்னையும் உங்களையும் கொண்டு சேர்த்து விடும். ஆகவே அன்புக்கணிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதில் என்னுடைய கட்சி, என்னுடைய ஜமாத், என்னுடைய பகுதி, என்னுடைய அது அந்த அடிப்படைகள் எதுவும் கிடையாது. எல்லாமே என்னுடைய, உன்னுடைய, உங்களுடைய பிரிவுகள் இதெல்லாம் இஸ்லாத்துல எதுவுமே கிடையாது. அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்கள், குர்ஆன் சுன்னா இது ரசூலுல்லாஹ் காட்டின வழி. அது எந்த பேர்ல ஜமாத் நடத்தினாலும் சரி, எந்த பேர்ல இயக்கம் நடத்தினாலும் சரி, எந்த பேர்ல என்ன மதுஹபில் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் குர்ஆன் சுன்னாவில் சொல்லப்பட்டால் கட்டுப்படுகிறேன். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய நாம் கலிமா சொல்ற நேரத்துல சொல்லக்கூடிய என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கடவுள் இல்லை, முஹம்மது என்பவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதான கலிமா சொல்றோம். இதுக்கு மேல ஏதாவது கலிமா சொல்லி இஸ்லாத்துல வாரோமா? வந்தோம்னா அந்த ரெண்டும் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இது நம்ம அழகா கலிமாவிலே தெளிவாக இதைத்தான் எங்களுக்கு சொல்லித் தரப்படுகிறது. கலிமாவில் எங்காவது இமாம் ஷாஃபியை பின்பற்றுங்கள், இமாம் ஹனஃபியை பின்பற்றுங்கள், இமாம் மாலிக்கை பின்பற்றுங்கள், இமாம் அபூ ஹனிஃபாவை பின்பற்றுங்கள், அவர்கள் சொல்வது மார்க்கம், அதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இலங்கைக்கென்றால் இமாம் ஷாஃபி சொல்றதுதான் சட்டம், சவுதிக்கென்றால் இமாம் ஹம்பலி சொல்றதுதான் சட்டம், இப்படி எங்கேயாவது இருக்கிறது? அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்களை கிடையாது. எதை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய அந்த அறிஞர்களை குறை சொல்லவில்லை. அவர்கள் தங்களால் முடிந்ததை இந்த உலகத்துக்கு நம்ம யாருமே செய்யாத மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து விட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் அவர்களுடைய பகுதியை மிக தெளிவாக செய்தார்கள், மிக தெளிவாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்விடம் இருந்து ஒரு கூற்று வரும் என்று சொன்னால் என்னுடைய கூற்றை தூக்கி எறிந்து விடுங்கள், கிடைச்சதை வச்சு நான் மார்க்கம் சொல்றேன். அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். அவர்களிடமிருந்து தான் நாம் அக்கீதாவை படித்தோம், அவர்களிடமிருந்து தான் குர்ஆன் சுன்னாவை படித்தோம், அவர்களிடமிருந்து தான் மார்க்கத்தை படித்தோம். மறுக்கவில்லை, அவர்கள் சிறந்த அறிஞர்கள். ஆனால் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்விடமிருந்து தெளிவாக ஹதீஸ் வந்திருக்க அவர்களுக்கு ஏதாவது ஒன்று அதை பற்றி சில சந்தர்ப்பங்கள் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் ஒரு சில செய்தி அவர்களுக்கு விடுபட்டு போகலாம். விடுபட்டதின் விளைவாக ஒரு சட்டத்தை அவர் எடுத்தார் என்று சொன்னால் அதை நானும் நீங்களும் எப்படி மார்க்கமாக பின்பற்ற முடியும்?
அதற்கு மாற்றமா ஷாஃபி மதஹபிலே நிறைய கருத்து இருக்கிறது. ஷாஃபி இமாமுடைய விஷயங்களை நிரூபிக்க நிறைய இருக்கிறது இந்த கருத்துக்கு மாற்றமாக. ஆனால் அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்களே, அதை நான் இங்கு சொல்லவில்லை. குர்ஆனும் சுன்னாவும் தெளிவா ஒன்றை சொன்னதுக்கு பிறகு நானும் நீங்களும் அதை விட்டுவிட்டு இன்னொன்றை தேர்ந்தெடுப்பது, அதுவும் உள்ளங்களுக்கு முத்திரையிடப்படும் என்று பயங்கரமான எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒரு அமலை ஒரு சமுதாயத்தை விட்டு மாற்றுவது அல்லது விட்டுவிடச் சொல்வது அல்லது மாற்றி அமைப்பது எவ்வளவு பெரிய பாவம், சிந்திக்க வேண்டுமாக. அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்களே, அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், தூய்மையான இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது. எனக்கோ உங்களுக்கோ உலகத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் உள்ள மார்க்கம் அல்ல. அல்லாஹ் படைத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்துக்கு நபி அவர்களை அனுப்பினான், குர்ஆனை கொடுத்தான், சஹீஹான ஹதீஸ்களை கொடுத்தான். தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடத்தில் ரெண்டு விஷயத்தை விட்டு செல்கிறேன். லன் தலில்லுமா தமசக்தும் பிஹிமா, அந்த ரெண்டையும் நீங்கள் பிடிக்கின்ற காலமெல்லாம் நீங்கள் ஒரு காலமும் வழிபட்டு போ வழிகட்டு போக மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், அடுத்தது சுன்னத், என்னுடைய வழிமுறை, என்னுடைய ஹதீஸ்கள். இந்த ரெண்டையும் நீங்கள் பிடிக்கின்ற காலமெல்லாம் நேர்வழியில் இருப்பீர்கள் என்று ஹஜ்ஜத்துல் வதாவில் வைத்து கடைசி உரையில் வைத்து அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். வேற எதையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள், இந்த ரெண்டையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், மூன்றாவதுக்கு பேற்றுவிட போகாதீர்கள். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது என்னுடைய உங்களுடைய சொந்த விஷயம் அல்ல. என்னுடைய உங்களுடைய சொந்த விஷயம் என்றால் நானும் நீங்களும் வேண்டிய மாதிரி வேண்டியதை விருப்பத்துக்குரியதை செய்யலாம். என்னுடைய உங்களுடைய மனோ இச்சையை இதை செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால், இதா கலல்லாஹு அம்ரா, அது முஅமினான ஆணோ முஅமினான பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஒரு விஷயத்தில் வ ரசூலு அவனுடைய தூதலும் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் அதில் மாற்றம் செய்வதற்கு, மாற்றி அமைப்பதற்கு எனக்கோ உங்களுக்கோ எந்த அதிகாரத்தையும் இஸ்லாமிய மார்க்கம் தரவில்லை என்பதை புரிந்து கொள்வோம். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்க கடமைகளில் கஃபலத் இல்லாமல், பராமுகம் இல்லாமல் சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய ஒரு வாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.